நம்ம ஊர் நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேவதானம் அன்னை தவம் பெற்ற நாயகி உடனுறை நச்சாட தவத்தருளிய சாமி திருக்கோவில் மாசி திருவிழா தெப்பத் திருவிழா தொடர்பான காட்சிகளைத்தான் தற்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தெப்பம் பழுது காரணமாக கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்த தெப்பத் திருவிழாவானது தெப்பத்தினை மறுசீரமைப்பு செய்து புதுப்பிக்கப்பட்டு கடந்த 17ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. தெப்பம் தற்போது புதுப்பொலிவுடன் சிறப்பாக ரம்மியமாக காட்சியளிக்கிறது. கால் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக நடைபெறாமல் இருந்த மாசி தெப்பத் திருவிழாவானது இந்த ஆண்டு முதல் மீண்டும் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. தேவதானம் தேர் திருவிழா மட்டும்தான் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த தலைமுறையினருக்கு இந்த மாசி மாத தெப்பத் திருவிழா என்பது தெரிந்திருக்க அதிக வாய்ப்பு இல்லை என்பதினால் புதியதாக தெரியும். இந்த ஆண்டு மாசி தெப்பத் திருவிழாவானது வருகின்ற மார்ச் மாதம் 12ஆம் தேதி மாலை சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது.